தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 தேர்வு பொதுத்தமிழ். தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். தமிழர் புலம்பெயர காரணங்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி வாணிகம், வேலைவாய்ப்பு. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? Answer option B Periyar. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? Answer option C Rasul Gamzatov. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி இலக்கிய செம்மல். தேவநேய பாவாணரோட சிறப்பு பெயர்கள் செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர். இலக்கிய செம்மல் கிடையாது, இலக்கண செம்மல். தேவநேய பாவாணர் இலக்கண செம்மல். உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option C Tolstoy. ரஷ்ய அறிஞர் தால்சுதாய் எழுதிய உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலில் இன்னா செய்தார்க்கும் என்னும் திருக்குறளை வந்து மொழிபெயர்த்து எழுதியிருப்பார். அந்த நூலை படிக்கும்போது தான் திருக்குறள் மீதும் தமிழ் மீதும் காந்தியடிகளுக்கு பற்று ஏற்பட்டது. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. Answer option C Nehru. தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது. ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4. Answer option B. Namakkal கவிஞர் வே. ராமலிங்கனாரின் இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4, தன்வரலாறு 3, கட்டுரைகள் 12, இலக்கிய திறனாய்வுகள் 7, சிறுகாப்பியங்கள் 5. மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர். Answer option A Swaminatha Desikar. Thirusenthir Kalampagam என்னும் நூலை இயற்றியவர் தான் சாமிநாத தேசிகர். இவரின் ஆசிரியர் மயிலேறும் பெருமாள். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடகத் தொண்டாற்றியவர் யார்? Answer option B Parithimar Kalaignar. Parithimar Kalaignar Rupavathi, Kalavathi ஆகிய நாடகங்களை இயற்றினார். ரூபாவதி, கலாவதி என்னும் பெண்பால் வேடங்களிலும் நடித்தார். மறைமலை அடிகளாரின் மகள். Answer option C Neelambigai Ammaiyar. Maraimalai அடிகளாரோட இயற்பெயர் வேதாச்சலம்.
பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் பேரறிஞர் அண்ணா. இவரது சில படைப்புகள் ரங்கோன் ராதா, குமாஸ்தாவின் மகன், சந்திரோதயம், சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், வேலைக்காரி, ஓரிரவு, கண்ணீர் துளி, இரக்கம் எங்கே, இன்ப ஒளி, பாவையின் பயணம், குமரிக்கோட்டம், தமிழரின் மறுமலர்ச்சி, புதிய பொலிவு. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? Answer option B Pushpavalli. Tamil நாடகத்தந்தை பம்மல் சம்பந்தனார் 1891ஆம் ஆண்டு 18வது வயதில் சுகுண விலாச சபையை தொடங்கி மக்களின் சிந்தனையை நாடகக்கலை நோக்கி திசை திருப்பினார். இவர் 94 நாடகங்களை படைத்தளித்துள்ளார். மனோகரா, யயாதி, சிறு தொண்டன், கர்ணன், சபாபதி, பொன்விலங்கு குறிப்பிடத்தக்கவை. ஷேக்ஸ்பியரின் நாடகங்களை தழுவி வாணிபுரத்து வணிகன், விரும்பிய விதமே, அமலாதித்யன் முதலிய தமிழ் நாடகங்களை படைத்துள்ளார். தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோயில் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தஞ்சை பெரிய கோயில். தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? Answer option C Indian Opinion. நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று வள்ளியம்மை குறித்து இந்தியன் ஒப்பீனியனில் காந்தியடிகள் எழுதியுள்ளார். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று தென்னாப்பிரிக்க சத்தியகிரகம் இதழில் காந்தியடிகள் தில்லையாடி வள்ளியம்மை பற்றி எழுதியுள்ளார். கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர்? Answer option C H A. Krishnapillai, Henry Albert Krishnapillai. H A. கிருஷ்ணபிள்ளையின் தந்தை சங்கரநாராயணர், தாய் தெய்வநாயகி அம்மாள். இவர் தந்தையிடம் தமிழ் இலக்கியங்களையும் மாணிக்கவாசக தேவரிடம் இலக்கணங்களையும் பிலிவன சோதிடரிடம் வடமொழியையும் கற்றார். இவர் இயற்றிய நூல்கள் ரட்சண்ய யாத்திரிகம், ரட்சண்ய மனோகரம், ரட்சண்ய சமய நிர்ணயம், ரட்சண்ய குரல். மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? Answer option B Maraimalai Adigal. இவர் இயற்றிய இலக்கிய ஆராய்ச்சி நூல்கள் மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும், முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, பட்டினப்பாலை ஆராய்ச்சி, குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சி, சிவஞானபோத ஆராய்ச்சி, திருக்குறள் ஆராய்ச்சி. பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? Answer option C Periyar. இவரது சிறப்பு பெயர்கள் தென்னகத்தின் சாக்ரடீஸ், தமிழகத்தின் ரூசோ, வைக்கம் வீரர், வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன். பெரியாருக்கு 1970ஆம் ஆண்டு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்டது. 1974இல் தமிழக அரசு வாங்கிய கப்பலுக்கு MV Tamil Periyar என்ற பெயர் வைக்கப்பட்டது. 1975இல் ஈரோட்டில் பெரியார் வாழ்ந்த இல்லம் அரசுடைமையாக்கப்பட்டு பெரியார் அண்ணா நினைவகமாக மாற்றப்பட்டது. 1978இல் பெரியார் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. 1978இல் பெரியார் அறிமுகப்படுத்திய எழுத்து சீர்திருத்தத்தை எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது சட்டமாக்கி நடைமுறைப்படுத்தப்பட்டது. நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? Answer option D Anna.
அறிவியல் அறிஞர் முஸ்தபா வரையறுத்துள்ள செம்மொழிக்கான 11 தகுதி கோட்பாடுகளுள் இடம்பெறாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தூய்மை. செம்மொழிக்கான 11 தகுதி கோட்பாடுகள்: தொன்மை, பிறமொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலைப்பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கியத்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு. இப்போ அதில் இடம்பெறாதது தூய்மை. தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள், பட்டதாரிகள் ஆகியோர் செக்கு மாடுகளாக இல்லாமல் பந்தய குதிரைகளாக மாற வேண்டும் என்று முழங்கியவர்? Answer option B Periyar. Namakkal கவிஞர் எழுதிய பெண்மை என்னும் பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி சமுதாய மலர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர். இந்தியர்களின் நலனுக்காக எத்தகைய இன்னல்களையும் ஏற்பேன், அதற்காக என் இன்னுயிரையும் தருவேன் என்றவர்? Answer option A Thillaiyadi Valliammai. Valliammai தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜொகன்பர்க் என்னும் நகரில் பிறந்தார். இவரது பெற்றோர் முனுசாமி மங்களம். இவரது தாய் மங்களம் பிறந்த ஊரான தில்லையாடியின் பெயரை கொண்டு இவர் தில்லையாடி வள்ளியம்மை என்று அழைக்கப்பட்டார். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் பெருமைக்கு உரியவர் யார்? Answer option B Mangammal. Madurai Chokkanatha நாயக்கரின் மனைவி ராணி மங்கம்மாள். இவரது காலம் 1689 முதல் 1706. இவரது மகன் அரங்க கிருஷ்ணமுத்து வீரப்பன். இவரது பேரன் விஜயரங்க சொக்கநாதன். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. சென்னை கந்தக்கோட்டத்து இறைவன் மீது வள்ளலார் பாடியது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தெய்வ மணிமாலை. கடலூர் மாவட்டத்தில் உள்ள மருதூரில் பிறந்தவர் வள்ளலார். இவரது பெற்றோர் ராமையா, சின்னம்மை. திருவொற்றியூர் சிவபெருமான் மீது எழுத்தறியும் பெருமான் மாலை என்னும் நூலை பாடியுள்ளார். 6 தொகுதிகள் கொண்ட இவரது பாடல்கள் திருவருட்பா என போற்றப்படுகிறது. புதுநெறி கண்ட புலவர் என பாரதியார் வள்ளலாரை போற்றினார். காமராஜர் மணிமண்டபம் அமைந்துள்ள இடம்? Answer option A Kanyakumari. கருப்பு காந்தி, கர்ம வீரர், கிங்மேக்கர் என சிறப்பு பெயர்களை பெற்றவர். 1976ஆம் ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. காமராஜர் பிறந்த நாள் ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. சென்னை மெரினா கடற்கரை சாலைக்கு காமராஜர் சாலை என பெயர் வைக்கப்பட்டது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டது.
காந்திய கவிஞர் எழுதிய சிறு காப்பியங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் டி 5. நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 2004. பரிதிமாற் கலைஞருக்கு பேராசிரியர் பணி வழங்க முற்பட்ட பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம். யாழ்ப்பாணம் சீவை தாமோதரனார் பரிதிமாற் கலைஞரின் தமிழ் புலமையையும் கவிப்பாடும் திறனை கண்டு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டம் அளித்தார். ரூபாவதி, கலாவதி முதலிய நாடகங்களை இயற்றினார். சித்திரக்கவி என்னும் நூலை எழுதியுள்ளார். தமிழ்மொழி உயர்தனி செம்மொழி என்று முதன் முதலில் நிலைநாட்டியவர் பரிதிமாற் கலைஞர். நிற்க நேரமில்லை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சாலை இளந்திரையன். சாலை இளந்திரையனின் இயற்பெயர் வாரா மகாலிங்கம். இவர் பிறந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டிற்கு அருகிலுள்ள சாலை நயினார் பள்ளிவாசல் எனும் சிற்றூர். இவரது சிறப்பு பெயர்கள் எழுச்சி சான்றோர், திருப்புமுனை சிந்தனையாளர். வேதாந்த சித்தாந்த வித்தக சித்தர் கணமே என தாயுமானவர் எப்பாடல் வழியாக போற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி சித்தர் கணம். தாயுமானவரின் பெற்றோர் கேடிலியப்பர், கெசவல்லி அம்மையார். இவரது காலம் 18ஆம் நூற்றாண்டு. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரத்தில் உள்ளது. இவர் இயற்றிய பராபரக்கண்ணி தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்னும் நூலில் அமைந்துள்ளது. பாஞ்சாலி சபதத்தில் விதுரனை தூதுவிடல் பகுதி எந்த சருக்கத்தில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதல் சருக்கத்தில். பாஞ்சாலி சபதத்தை இயற்றியவர் பாரதியார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியம். பெற்றோர் சின்னசாமி ஐயர், இலக்குமி அம்மையார். இவரது சிறப்பு பெயர்கள் பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தேசிய கவி, மகாகவி, விடுதலை கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. பாரதிதாசனை தொடர்ந்து இயற்கையின் அழகை எழிலுற படம் பிடித்து காட்டியவர் யார்? Answer option B Vanidasan. வாணிதாசனின் இயற்பெயர் எத்திராசலு என்கிற அரங்கசாமி. தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்டவர் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவருக்கு செவாலியர் என்ற விருதினை வழங்கினார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என புகழப்படுபவர் வாணிதாசன். தமிழர்களால் யவனர் என அழைக்கப்பட்டவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ரோமானியர்கள், கிரேக்கர்கள். உங்களுடைய தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி க அயோத்திதாச பண்டிதர். இவரது இயற்பெயர் காத்தவராயன். இவர் அறிந்த மொழிகள் தமிழ், பாலி, வடமொழி, ஆங்கிலம். இவர் துவக்கிய இதழின் பெயர் ஒரு பைசா தமிழன். 1892ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சங்கத்தை அயோத்திதாச பண்டிதர் தொடக்கினார். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டி ரத்தின சுருக்கம், பால வாகடம்.